படாத வகையில் மாலம்பே தனியார் மருத்துவக் கல்லூரி தொடர்பான பிரச்சினையை தீர்ப்பதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று வாக்குறுதி அளித்தார். நுவரெலியாவில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றிய போது ஜனாதிபதி இந்த வாக்குறுதியை வழங்கினார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான பூமி தனி வீட்டு திட்டத்தின் கீழ் அக்கரப்பத்தனை ஊட்டுவில் தோட்டத்தில் நிர்மாணிக்கப்பட்ட முதலாவது கிராமத்தினை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று திறந்து வைத்தார். லயன் அறைகளுக்கு பதிலாக தோட்டங்களில் புதிய கிராமங்களை நிர்மாணிக்கும் திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட இந்த கிராமத்தில் நூற்று ஐம்பது வீடுகள் காணப்படுகின்றன. இந்த திட்டத்தின் கீழ் ஏழு பேச்சஸ் காணியில் ஐநூற்று ஐம்பது சதுர அடியில் இரண்டு அறைகள், சமையலறை, வரவேற்பறை மற்றும் குளியலறையுடன் இந்த தனி வீடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. வீட்டு உரிமையாளர்களுக்கு பசுமை பூமி திட்டத்தின் கீழ் காணி உறுதி பத்திரங்களும் ஜனாதிபதியினால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
ජනාධිපතිතුමා මේ රටේ ජීවත් වෙන
இந்த நாட்டில் உள்ள அனைத்து இனத்தவர்களையும் சமமாக கருதி அவர்களின் உரிமைகளை வழங்க வேண்டும் என்பதற்காக ஜனாதிபதி நேர்மையாக செயற்படுவதை நாம் அனைவரும் அறிவோம். அதற்காக ஒன்றிணைந்து செயற்படுவோம். நாம் தமிழராக இருக்கலாம், சிங்களவராக இருக்கலாம். எமது நாடு வீழ்ந்துள்ள பாதாளத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள திட்டத்துடன் இணைந்து இலங்கையர் என்ற நம்பிக்கையுடன் செயற்படுவோம் என இந்த சந்தர்ப்பத்தில் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
කටයුතු කරමු කියලා මම මේ අවස්ථාවේදී ඉල්ලා සිටිනවා.
மாலபே தனியார் மருத்துவக் கல்லூரியை அடிப்படையாக கொண்டு தற்போது ஏற்பட்டுள்ள நிலை தொடர்பில் ஜனாதிபதி இங்கு கருத்து வெளியிட்டார்.
මේ රටේ ප්‍රධාන වශයෙන්ම හැත්තෑ පන්දාහක් අසූදාහක්
இந்த நாட்டிலிருந்து எழுபத்தி ஐயாயிரம் எண்பதாயிரம் பேர் சர்வதேச பல்கலைக்கழகங்களுக்கு செல்கின்றனர். அதனால் அந்த பிள்ளைகளை எமது நாட்டிற்குள் வைத்துக் கொண்டு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது தொடர்பில் நாம் சிந்திக்க வேண்டும். அனைத்து உயர்கல்வி நிறுவனங்கள் உயர்தரத்தில் காணப்பட வேண்டும். மாலபே சைட்டம் தொடர்பான பிரச்சனையை அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் நியாயமாக தீர்ப்போம். எதிர்காலத்தில் பல்கலைக்கழக மருத்துவ பீடங்களின் மாணவர்கள், பெற்றோர்கள், பேராசிரியர்கள், மாலபே மருத்துவக் கல்லூரியின் பொறுப்பாளர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட அனைவருடனும் கலந்துரையாட உள்ளேன். இவர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமான திட்டம் ஒன்றை முன்வைத்து அரசாங்கம் என்ற ரீதியில் இந்த பிரச்சனையை தீர்ப்போம் என நான் தெளிவாக இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் விரும்பியபடி செயற்படுவது சிறந்ததல்ல. அனைத்து பிள்ளைகளும் நியாயமான சமூகத்திற்குள் இலவச கல்வியின் அறிவை மேம்படுத்தி போட்டித்தன்மை மிக்க இந்த சமூகத்தில் முன்னோக்கி செல்வதற்கான பின்புலத்தை அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் கட்டியெழுப்புவோம். இந்த பிரச்சனையில் நான் பக்கசார்பாக செயற்பட மாட்டேன். நடுநிலை வகித்து அனைத்து பிள்ளைகளுக்கும் நியாயத்தை நிலைநாட்டுவதற்கான திட்டம் ஒன்றை அரசாங்கம் செயற்படுத்தும்.
රජයේ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරන බව ප්‍රකාශ කරන්නට ඕනේ.
சில பேர் சொல்றாங்க, நான் இருபது பேச்சு வாங்கி தாரேன், நான் தோட்ட சொந்தமாக்கி தாரேன், திகாமரம் மனோ கணேசன் ராதாகிருஷ்ணன் ஏழு பேச்சு கொடுத்து ஏமாத்தி போட்டானு. அவன் ஏமாத்துனது யாரு? நாங்களா அவங்களா? அதனால உங்க பலத்தை எங்களுக்கு தந்தீங்கன்னு சொன்னா நாங்க கட்டாயமாக அனைவருக்கும் ஒப்பனை வாங்கி தருவோம். நம்ம மே මැතිවරණ
நான், மனோ கணேசன், ராதாகிருஷ்ணன் ஆகிய மூவரும் இந்த தேர்தலில் ஒன்றிணைந்து நிச்சயமாக ஜனாதிபதிக்கு வாக்குகளை பெற்றுத் தருவதாக ஜனாதிபதி, பிரதமர் சந்திரிகா ஆகியோரை தேர்தலுக்கு முன்னர் சந்தித்து கூறினோம். எங்களுக்கு பணம் வேண்டாம், ஏழு பர்ச்சஸ் காணியை தருமாறு கூறினோம். அதற்கு அவர்கள் மூவரும் இணங்கினர். எவ்வாறு நன்றி கூறுவது என்று தெரியவில்லை. நீங்கள் கூறியதை இன்று ஜனாதிபதி நிறைவேற்றியுள்ளீர்கள். தோட்டத்தில் இருந்த தலைவர்கள் தேர்தல் காலப்பகுதிகளில் நாம் பயணிப்பதற்கு இடமளிக்கவில்லை. உங்களுக்கு வாக்களித்த பின்னர் நாம் பயத்துடன் ஜெய்க் ஹில்டனில் இருந்தோம். மஹிந்த குறித்து அச்சமடைந்ததல்ல, இங்கு ஒரு பேய் உள்ளது.
නෙවෙයි. මේ ඉන්න යක්කෝ කෙනෙක් ඉන්නවා.
அவர் வெற்றி அடைந்து நீங்கள் தோல்வி அடைந்திருந்தால் நான் இங்கிருந்திருக்க மாட்டேன். எனக்கு மூன்று பிள்ளைகள் உள்ளனர். அவர்களுடன் கனடா அல்லது வேறு நாடுகளுக்கு செல்ல நேரிட்டிருக்கும். அரசியலில் ஈடுபடும் முறை ஒன்றுள்ளது. எனினும் பைத்தியங்கள் மற்றும் பேய்களுடன் அரசியலில் ஈடுபட முடியாது.
மக்களுடைய நலனை நாங்கள் காக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று இந்த வேலைகளை நாங்கள் செய்து வருகின்றோம். உங்களுக்கு தெரியும், இன்று நுவரெலியா மாவட்டத்திலே இரண்டு தேசிய பாடசாலைகள் அமைப்பதற்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இதெல்லாம் எங்களுக்கு கல்வியிலே ஒரு பெரும் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இருந்திருக்கின்றது. මේ ආණ්ඩුව දැන් අවුරුදු පහකට අපි තියලා තියෙනවා.
ஐந்து வருடங்களுக்கு இந்த அரசாங்கத்திற்கு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. ஐந்து வருடங்களுக்கு பொறுத்திருக்க வேண்டும். இரண்டு வருடங்கள் கழிந்த பின்னர் இந்த அரசாங்கம் எதனையும் செய்யவில்லை என மக்கள் கூறுகின்றனர். இது சரியான கருத்து அல்ல. இன்னும் மூன்று வருடங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். எஞ்சியிருக்கும் மூன்று வருடங்களில் இந்த நாட்டில் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் எதிர்பார்த்துள்ளனர். அதற்கு நாம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இரண்டு வருடங்களில் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியாது.
සහයෝගය දෙන්න ඕන. එහෙම නැතුව දවස් දෙක අවුරුදු දෙකකින් අපි බලාපොරොත්තු කවදාවත් ඉෂ්ට ඉෂ්ට කරන්න බෑ.
இதேவேளை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அமைப்பாளர்களை இன்று சந்தித்தார். கொட்டக்கலை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அலுவலகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது.